சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
உண்ணாமலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, ஆடலரசனுக்கு, ஆடலவரனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.
Thiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பஞ்சமூர்த்திகள் தேரோட்டம் களை கட்டியது. பஞ்ச உற்சவ மூர்த்திகளான விநாயகர் முப்பத்தோரு அடி உயர தேரிலும், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் நாற்பத்தோரு அடி உயர தேரிலும் எழுந்தருளினர். உண்ணாமுலையம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர் இருநூறு டன் எடை கொண்ட ஐம்பத்தி ஒன்பது அடி உயர மகாரதத்திலும், பராசக்தியம்மன் நாற்பத்தாறு அடி உயர தேரிலும், சண்டிகேஸ்வரர் இருபத்தாறு அடி உயர தேரிலும் அலங்கரிக்கப்பட்டனர். முதலில் விநாயகர் தேர் ஊர்வலம் தொடங்கியது. அப்போது பக்தர்கள் விண்ணதிர அண்ணாமலையாருக்கு அரோகரா என கோஷம் எழுப்பி வடம் பிடித்து இழுத்தனர். இதைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் தேர் வடம் பிடிக்கப்பட்டு வீதி உலா நடந்தது. மாலையில் உண்ணாமுலையம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர் மகாரதம் ஓட்டம் தொடங்கியது. அப்போது ஆண்கள் ஒரு பக்கமும் மற்றொரு பக்கம் பெண்களும் வடம் பிடித்தனர். சிவவாத்தியங்கள் முழங்க அரோகரா கோஷத்துடன் தேரோட்டம் களை கட்டியது.
இதைத் தொடர்ந்து பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுத்து செல்லும் பராசக்தி அம்மன் தேர் ஊர்வலம் நடந்தது. தொடர்ந்து சண்டிகேஸ்வரர் தேர் என ஐந்து தேர்களும் திருவண்ணாமலையில் வீதி உலா வந்தன. தேரோட்டத்தை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டன. பாதுகாப்பு நடவடிக்கையாக நகரம் முழுவதும் போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. திருவண்ணாமலையில் வரும் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. தீப திருவிழாவை முன்னிட்டு நகரம் முழுவதும் விழா கோலம் பூண்டு பக்தர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, ஆடல் அரசனுக்கு, ஆடல் அழகனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, விநாயக பெருமானுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, அண்ணாமலையாருக்கு.